அந்த ரெண்டாம் முதல் எட்டிசை போற்றிடம் வீரந்தான் பாடவரங்கிட நங்கிட பாண்டிட கூடனால் கொண்டன தேவர்கள் கண்டு வணங்கிட
கண்டு நடுங்கிட
கொண்டன தேவர்கள் கண்டு வணங்கிட மின்னும் முதல் மின்னும் ஜோடி வணங்கிட அந்த ரெண்டாம் முதல் எட்டிசை போற்றிடம்
சூரனா
இறைத்து தேவர்களை சிறைபிடித்து காவல் அடித்துதான் தோன்றித்தேன். இறைத்து தேவர்களை சிறைபிடித்து காவல் அடித்துதான் தோன்றித்தேன். கூறதான் வாழ புரண்டித்தேன். அரவணைத்தாரை தானத்தேன். ஆறு நட்பு தோரணவர் காவல் காரணாக 1008 அண்டங்களை அடைக்கால மாத்திரை படைத்து தாரவரைக்கெல்லாம் தலைவனாகி வீரத்திலே சிறந்தவனாகி ஈரேழி வருண லோகத்தின் தலைவனாகி எதிரிகள் என்னை கண்டு ஏகி போகி ஏவலை புரியும் தேவர்கள் சாகி திக்க பாடல்கள் வங்கி போகி முனிவர்கள் முறையிடை மும்மூர்த்திகள் வேர்த்து போகி சந்திர சூரிய சாம்பர மீசை வாழ்வு மீது வழக்கை வருண கண்டு தெளிக்கை குபேரன் குண்டலி வேலை செய்ய அகில நெய்மல கேட்டை யமன் சத்தியபூரை பிரம்மன் பஞ்சாங்கமணிக்கு அறபரிசு நடனமாடை ஆதி சேனன் குருவனிக்கு இந்த வடமாமதுரை வட்டத்தை சீரு சிறப்புடனி உக்கர சேனன் உக்கர சேனன் என்று பெயர் பற்றி நீர் வளம் நிலவளம் குடிவளம் மிக்க நாடி என்னுடைய மதுராபுரி வட்டணம். கடமை கண்ணியம் கண்டு பாடோடி என்னுடைய நாட்டு மக்களை அன்பால் அரவணைத்து கண்ணாக பாவித்து சிறப்பான முறையில் ஆட்சி புரிந்தவர்களே, ஈடுகளை யாரும் இல்லை, ஈடுகளை யாரும் இல்லை, எந்தனைக்கு எவரும் இல்லை.
என்னை ஜெயிப்பவன் யார்?
ஈடுகளை யாரும் இல்லை, ஈடுகளை யாரும் இல்லை, எந்தனுக்கு எவரும் இல்லை.
என்னை ஜெயிப்பவன் யார்?
போற்றிடுவார் ஏழுலகம், போற்றிடுவார் ஏழுலகம், சாத்திடுவார் ஏழுலகம்,
என்னை ஜெயிப்பவன் யார்?
போற்றிடுவார் ஏழுலகம், சாத்திடுவார் ஏழுலகம்.
என்னை ஜெயிப்பவன் யார்?
அலைமகளும் கலைமகளும் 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 எந்தனை கண்டுமே,
என்னை ஜெயிப்பவன் யார்?
அலைமகளும் கலைமகளும் அலைமகளும் கலைமகளும் எந்தனை கண்டுமே.
என்னை ஜெயிப்பவன் யார்? யார் யார்?
ஆளுகின்றார் இந்த வட மதுராபுரி பட்டணத்தை உக்கர சேனன் என்றார். அண்டங்கள் அனைத்தும் அறியும், அவனை யாவும் அறியும், அமரர் உலகம் யாவும் அறியும். வருகின்றார் உக்கர சேன மன்னன் என்றால் பணியுரையன் பரமன் மலையும் எழுந்தி நின்று குளித்து பணித்து வணக்கத்தை இணக்கமாக செலுத்த வேண்டும். மாலுடைய வைகுந்தமும் வருக வருக என வரவேற்று வணங்க வேண்டும். பூமிலோர் உலகம் பூமாரி பொழுதி வாழ்க வாழ்க என வாழ்த்த வேண்டும். அசுரனின் பெயரை கேட்டால் அதுவும் உயிர் பற்றி எழுந்து பணிய வேண்டும். அப்படி மறுத்தால் அவர்களை பிடிப்பேன், மோதி அடிப்பேன். நீருக்கு ரத்த வானத்திலே சிதறி தெளிக்கும். அதனால் கரிய மேகங்கள் எல்லாம் சிவந்த மேகலா காட்சியளிக்கும். மாலை நேரம் சூரியன் வருகின்ற நேரத்திலே மேற்கு திசையாக வானத்தை உற்று நோக்கி பாருங்கள். சிவந்த மேகமாக செவ்வானம் விட்டிருக்கிறது. அந்த சிவந்த மேகம் யாரால் தோன்றியது? எங்களால் தோன்றியது? எங்களை மதியாதவர்களை பிடிப்போம், மோதி அடிப்போம். நீருக்கு ரத்த வானத்திலே சிதறி தெளிக்கும். அதனால் கரிய மேகங்கள் எல்லாம் சிவந்த மேகலா காட்சியளிக்கும். அப்பேற்பட்ட ஆற்றல் படைத்தவர் இந்த உக்கரசேனன். வரங்கி
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ மன்னவர், வாழ மன்னவர், வாழ மன்னவர், வாழ்க. வாழ மன்னவர், வாழ மன்னவர், வாழ மன்னவர்,
வாழ்கவே.
பொன் நாடு போற்றும் இந்நாட்டு மன்னவா, படை கொண்டு வந்தவர்களை கொடநடுங்க செய்தவா, இந்த வடமதுராபுரி பட்டணத்தை ஆண்டவா, உக்கிர சேன மன்னர் மாமன்னர்.
வாழ்க வாழ்க வாழ்க. அன்பான காவலர்கள், என்ன பணிவு, என்ன அடக்கம், என்ன பக்தி! இருவருமே மாலை கொண்டு வந்து என் கழுத்தில். குட்டியா எப்படா மாலா இவங்களும் போட்டுக்கிறாங்களா? எப்பா ராஜா,
ஓ
இது ஒரு பேதாளம் போலகுது. ஐயோ பாவம், ரெண்டாம் கட்டம் போலகுது.
என்னடா
ஆண்டவன் நல்லா அழகு கொடுத்துருக்கிறான், நல்லா உடம்பு கொடுத்துக்கிறான். மூளை வளர்ச்சி மட்டும் கொஞ்சம் கொடுக்காத போட்டான்.
என்ன வளருங்கிறா?
குழந்தை தண்ணி கிடக்குது பார். அப்பா
கற்பக வள்ளி பொற்பக
நற்கதி அருள் அம்மா. பற்பலரும் போற்றும் பதிமயிலை முருகில் சிற்பம் களைய வந்த சிங்கார தேவியே.
கற்பகவல்லி.
என்னடா பூகம் வந்துட்டா?
பாடுகிறா?
சுனாமி வந்துட்டா மறுபடியா?
நான் தான் தமிழ் பாட்டு.
என்ன ரீனா புயல நீட்டா தாக்குதா? என்னடா தெரியல.
கற்பகவல்லி.
ஆஹா, என்ன சுகண்டப்பா, என்ன சுகம். குட்ரா குட்ரா குட்ரா. உன் சௌகரியம் தான். என்னையா தாய் தகப்பன் பொண்ணை பார்த்து 2 மாசமா கெஞ்சி கிடக்குறாங்க. டே ராஜா, டே கல்யாணம் எப்படா வைக்கிட்டா, தேதி எப்படா வைக்கலான்னு. எனக்கு ஒரு வருஷம் கல்யாணமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நீ என்ன வேலை பார்த்துக்கிறான் பாரு. டேய், அங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா அது கூட பதுங்கி பதுங்கி சுருங்கி அங்க போய் இருக்காங்கன்னா என்ன ஏன்டா உயிர் வாங்குறேன்?
என் மேல தப்பு இல்லைங்க, என் மேல தப்பு இல்ல ஐயா, டைலர் மேல தான் தப்பு.
என்னப்பா அது எப்படி?
சட்டை தச்சவருங்க பாரு, மார்க் பண்ணி தச்சுக்கிறாரு.
ஓ, அவருடைய கைவண்ணத்தை,
குடிப்பாரு புஸ்தம்.
ஓ அந்த புடிப்பு ஞாபகம் வந்துருச்சு.
எஜமா
அவருடைய கைவண்ணத்தை அவர் அங்க காட்டிட்டாரு, உன் கைவண்ணத்தை இங்க காட்டிட்டேன்.
உண்மைதாங்க, இங்க காமிச்சிட்டேன்.
மன்னிக்க வேண்டும் ஐயா.
ஐயா
இந்த வடமதுராபுரி ஆண்டு வரும் மாமன்னர் உக்கிரசேனர், மாமன்னர் உக்கிரசேனர்.
வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க
வாழ்த்துங்க ஐயா.
அப்பா, வாழ்கப்பா வாழ்க.
ஐயா உண்மைங்க,
இந்த வட மதுராபுரியை நீங்கள் சொன்னதை போற்றி நீதி தவறாமல் சத்தியமே பணிவு குனிஞ்சு வணங்காது.
உண்மைதாங்க, நீங்க தவறாமல்
எந்த அளவு எதிராளி பார்த்து நீ குனிஞ்சு வணங்குறியோ அந்த அளவுக்கு அவனுக்கு 7 அடி பள்ள வெட்டணும்னு அர்த்தம். முட்டி போடாது.
ஐயா
உக்கரசேனர் ஒட்டி என்று சொல்லக்கூடிய உத்தமி நான் மணந்தேன்.
வாழ்க உத்தமி
மணந்து அருணால்
ஆண்டவன் அருளால் இல்லறத்தில் ஈடுபட்டு
அருளா சபா.
ஈடுபட்டு
அழகான 3 செல்வங்கள் பிறந்ததப்பா.
மூன்று குழந்தைகள்.
3 செல்வங்கள், ஒரு ஆண் செல்வம், 2 பெண் குழந்தை.
ஒரு ஆண் குழந்தை, 2 பெண் குழந்தை. என்னுடைய மகனுக்கு கம்சன் கம்சன்
வாழ்க.
வாழ்க.
கம்சன் என்று பெயர் சூட்டினேன்.
பெயர் சூட்டி
என் மூத்த மகனுக்கு தேவகி தேவகி என்று பெயர் சூட்டினேன்.
தேவகி பெயர் சூட்டி
இளைய மகளுக்கு ரோகிணி ரோகிணி என்று பெயர் சூட்டி கன்னி பருவம் நீங்கி குழந்தைகள் மங்கை பருவம் அடைந்திருக்கிறார்கள்.
ரோகிணி ரோகிணி நீங்கி உண்மைதாங்க.
காலத்திலே அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
எனக்கு வலுதாகி கொண்டிருக்கிறது.
உண்மைங்க.
இந்த நாட்டின் பொறுப்பை கால நேரத்தோடு என்னுடைய மகன் கம்சனுக்கு முடிசூட்ட வேண்டும்.
உண்மையா?
என்னுடைய மகனை பார்க்கலாம்.
கம்சன் வருகிறார்.
கம்சன் வருகிறார். கம்சன் வந்து நின்னா பத்தியா கொழுப்பு கவுத்து விட்ட சேகநாட்டம். ஏம்மா தழைச்சு குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எடுத்து வீட்டுக்கு எடுத்து மூடுங்க. யாரோ நம்ம ஊருக்கு யாவலும் விட்டுட்டுக்கிறான். புது வீடு கட்டினா திஷ்டி பொம்மை எங்கேயும் தேடாதீங்க. நல்லா அறுத்து விட்ட பனை மரம் மாட்டேன் நின்னுங்கிறாப்போ. ஒரு 5 அடி சவுக்கு குடிச்சு மட்டும் எடுத்தாங்கோ. முனையில நல்லா கூரா சீவிய அவன் சூத்துல ஒரு சொருவு சொருவிய நம்ம ஊர் முக்கூட்டுல.
ஏய், என்ன சொல்லுகிற?
அப்பா வரும்படி உத்தரவு.
அப்பா, அப்பா உங்கள் அருமை மகன். அப்பா உங்கள் அருமை மகன்.
வணக்கம், வணக்கம்.
வணக்கம், வணக்கமே,
வணக்கம், வணக்கம்,
அப்பா வந்தால் வணக்கம் வணக்கம்.
அப்பா, உங்களுடைய ஒரே மகன், ஒப்பற்ற மகன் கம்சனை வாழ்த்துவதை போலாம்.
பாதமே பணிந்த மகனே பார் உலகில் வாழ்கவே.
பாதமே வலிதமனே உலகில் வாழ்கவே.
பாதமே பணிந்த மகனே பார் உலகில் வாழ்கவே. பாருலகில் வாழ்கவே, நலமுடனே வாழ்கவே.
வாழ்கவே, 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 வாழ்கவே,
பாருலகில் வாழ்கவே, நலமுடனே வாழ்கவே. பாதமே பணிந்த மகனே பார் உலகில் வாழ்.
வாழ்கவே.
மகனே வாழ்க வாழ்க, மனமாற உளமாற வாழ்த்துகிறேன்.
அப்பா,
வாழ்கப்பா வாழ்க. அன்பே, என்னுடைய மகன் கம்சன்
ஐயா வளர்ந்து ஆளாகி விட்டார்.
என்ன அழகாக இருக்கிறான் பார்த்தாயா?
ஆமாங்க,
புலிக்கு பிறந்தது ஆகாது, கடல் சிரித்தாலா போகாது.
பூனையாகுமா? காரும் போகாது.
மகனே, எதற்காக திடீரென்று உன்னை அழைத்தேன் தெரியுமா?
அப்பா, எதற்காக?
எனக்கு வயதாகிவிட்டது.
உண்மைதான்.
எந்த நாட்டின் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கலாம் என்று எண்ணம் வந்திருக்கிறது.
அப்படியா?
அதற்கு முன்னால் நீ செய்ய வேண்டிய வேலை ஒன்று இருக்கிறது அப்பா.
வேலையா?
மனிதனாக பிறந்தால் பஞ்சமா பாதகம் என்று சொல்லக்கூடிய 5 செயல்களில் ஈடுபடக்கூடாது. அந்த 5 செயல்களில் நீ ஈடுபடாமல் இருந்தால் உலக மக்கள் அனைவருமே, நம்முடைய நாட்டு மக்கள் அனைவரும் நல்லவர் உத்தமர் என்று வாயார வாழ்த்த வேண்டும்.
அப்பா,
அந்த பஞ்சமா பாதக செயல் என்ன தெரியுமா?
என்ன?
ஒன்று மது, இரண்டாவது மாதி, மூன்றாவது சூது, நான்காவது களவு, ஐந்தாவது பொய்.
மத மாத சூது களவு,
மனுஷனா பிறந்தா
இந்த பஞ்சமா பாதகங்கள் செய்யக்கூடாது.
ஐந்தை குடி குடிச்சா என்ன ஆகும்?
போதை ஏறும்.
போதை ஏறினா
பொண்ணை தேடுவோம்,
பொண்ணை தேடுங்க,
பணத்தை கேட்போம்,
பணத்துக்காக என்ன பண்ணுவேன்?
திருடுவோம்,
திருடி என்ன கேட்டா என்ன சொல்லுவேன்?
பொய் சொல்லுவோம்.
வீட்டிலேயே திருடிட்டு தாய் தகப்பன் கேட்டா நான் எடுக்கலன்னு போய் சொல்லுவேன். மதுவாலை பெண்ணை தேடுவேன், பெண்ணால் பணத்தை தேடுவேன், பணத்துக்காக சூதாடுவேன், சூதல அத்தனை இழந்துடுவேன், மீண்டும் பணம் தேவைப்படும், வீட்டில் கை வைப்பேன். ஏண்டா எடுத்துன்னு கேட்டா சத்தியமா நான் எடுக்கலன்னுவேன். அது பொய். மது, மாதை, சூதை, களவை, பொய், இந்த அஞ்சு பாதகமான செயலை மகனே செய்யாமல் இருந்தால் இந்த நாட்டை உனக்கு நான் முடி சூட்டுகிறேன்.
அப்பா அப்பா,
அவன் செய்யாமல் அவனை பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய கடமை.
தங்களுடைய வார்த்தை மீறி
தவமாய் தவம் இருந்து இந்நாட்டு இளவரசர் கம்சர் என்னை நம்பி விடுங்க.
பெற்றெடுத்த மகன் உன்னை நம்புகிறேன்.
உன்னை பையனை எங்க எடுத்து போய் நிறுத்துறேன்னு பாரு.
உயர்வான இடத்தில் சேர்க்க வேண்டும்.
ஆமா,
அப்பா, சுடர் விளக்காயினும் நீ தூண்டுகோலாக இருந்து அவனை சுடர் விடச் செய்.
தூண்டுகோல் தேவை. ஆமாங்க, ஆகட்டும் ஐயா.
காலையில் சொன்னார், மேடையில் வந்ததும் மறதியாக போய்விட்டார். வாடா வாடா என்ற வார்த்தை தவிர வேற வார்த்தை வந்ததை பத்தியா? நான் என்று அகந்தை மனதிலே குடிகொண்டதனால் அவன் பேச வேண்டியது அத்தனையும் மறந்துவிட்டு நின்று விட்டார். பாருங்கள்.
பஞ்ச பாதகத்தில் ஈடுபடக்கூடாது. சபா அவங்க
ஏய் ஆளே என்ன சொன்னாரு எங்க அப்பா? என்ன சொன்னாரு?
பஞ்சமா பாதகத்திலே ஈடுபடக்கூடாது.
ஈடுபடக்கூடாது என்று உரைத்தார்.
அவங்க இருக்கிற
ஏய், அவருக்கோ வயது கடந்து விட்டாரு. அவருக்கு என்னடா தெரியும்? இப்போது செல்ல வேண்டும்.
வளர்ந்த வாலிப பருவம், மது குடிப்பதும், கண்ட பெண்களின் கற்பு கொலை.
உண்மைதான். பழக்கம் கட்டை சூறையாடுவதோ புறப்படு.
ஐயா, இன்று எந்த நாள்?
என்ன உண்மைதான்.
மது அருந்த வேண்டும். போட்டண்டா போட்டு
பாத்தியா?
போட்டண்டா போட்டு.
அப்படிதான் இருக்கும். என்ன
ஏய், என்ன ஒரு ரெடியா இருக்குது?
அப்படிதாங்க இருக்கும்.
போதுமே எனக்கு, போதும் எனக்கு.
போதுமா? வாடா, நீ வாடா. இப்ப நீ குடி.
ஐயா இருக்கிறாரு, அவர் முன்னாடி இடம் குடிக்கிறது.
மரியாதையா? ஏய், எடுங்கடா எடுங்கடா எடுங்க.
என்ன எப்படி இருக்குதா? இங்க வா, இங்க வா.
குடி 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 மன பண்ண குடி. ஏய், உலகே மாயம்,
உலகே மாயம், வாழ்வே மாயம், நிலையேற்று நாம் காணும் சுகமே மாயம், காணும் சுகமே மாயம்.
உலகே மாயம்
உலகே
ஏய்
வாழ்வே. ஏய், அம்மால எவ்வளவு குடிச்சாலும் செடி உள்ளே இருப்பேன் நான்.
ஏய் என்னடா?
அம்மால எவனும் என்னை ஏமாற்ற முடியாது மச்சான்.
ஏய் ஏய்
ஓய், என்ன மச்சான் ஏன் சொக்கா போட்டு? அப்பா என்ன சொன்னா?
ஏய் என்னடா
குடிக்க கூடாதுன்னு சொன்னான்.
சொன்னா?
உலகமே தெரியல.
ஏய் என்னடா சொல்லிக்கிற?
இப்ப நம்ம எங்க போய்க்கிறோம்?
ஏய்
நனவுல காலை வைக்க போறோம்.
ஆமாண்டா நிலவல.
எங்க போறோம்? இவர் நனவை தேடின்னு வர்றாரு.
ஏய் முதல் முறையாக
மச்சான், சாராயம் குடிச்சாக்கா சாராயம்
சாராய குடிச்சாக்கா சங்கீதத்தான வரும்.
சிங்காரி தலைக்கு
அது
ஊத்திக்கிட்ட மில்லிய குதிரை மேல ஏறி போய் வாங்க போற டில்லிய சிங்காரி தலைக்கு முன்னு ஏறு.
மச்சான்,
ஏய்
என்ன சரக்குன்னு தெரியல, வாயில வச்ச உடனே பூமியே சுத்துது.
ஏய் தலைமையா இருக்கிறதா நான்? ஏய் அம்மால தெரியாதே.
ஏய், இவர் யாரு?
ஏய் ஏய் ஏய்
அம்மால கம்சன். எவ்வளவு குடிச்சாலும் செடி உள்ளே இருப்பார்.
ஏய் சரியா இருப்பேன் நானு.
பஞ்சமா பாரதத்தில ஏட வேட
ஈடுபடக்கூடாது. யாரா சொன்னது?
முதலாக வழங்கக்கூடிய மதுவை அருந்து விட்டோம்.
ஆமாண்டா.
போதையானது தலைக்கேறி என்னது செத்துடு.
ஏய் முடியல முடியல. ஏய் உட்கா குட்டியா உட்கா குட்டியா ஆமாடா.
எங்க அக்காவா?
என்னத்துக்கா?
ஆ?
என்னத்துக்கா?
ஏய், இவளை கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும்.
ஓ, அவங்க அப்பா எப்பவே சொன்னாங்க, குடிக்காதடா ரெண்டாவது பொம்பளைய தேடுவேன்னு சொன்னான்.
என்னன்னு? ஏ ஆ?
மச்சான், எங்க அக்கா வேணாம், சின்ன மேலேயும் கோயா படுத்துங்கிறான்.
ஏ ஆயமா.